வணக்கம், நான் டாக்டர் கஞ்சன் சிங். இந்தியாவில் நீங்கள் அனைவரையும் வரவேற்கிறேன். இன்று இந்த வீடியோவில் நான் ஒன் kidney பில்டர் நோயாளிகள் எளிதாக உண்ணக்கூடிய பழங்கள் பற்றி பேசப் போகிறேன். பல்வேறு கேள்விகள் வருகின்றன, ஆன்லைனிலும் ஆஃப்லைனிலும் கேள்விகள் வருகின்றன. நான் என் திறந்த நோயாளிகளை பார்க்கும்போது அவர்களின் கேள்விகள் அடிக்கடி இதுதான்: நாம் kidney நோயாளிகள், எங்களுக்கு எல்லாம் உணவு தயாரிக்க முடியவில்லை, எனவே எவ்வாறு எங்களுக்கு சக்தி கிடைக்கும்? எனவே எங்களுக்கு எவ்வாறு சக்தி தரக்கூடிய பழங்களை உண்ணலாம் என்பதை குறித்து நான் இன்று பேசப்போகிறேன். இது நீரிழிவு நோயாளிகளுக்கும் நீரிழிவு இல்லாத நோயாளிகளுக்கும் பொருந்தும். இப்போது யாருடைய kidney பாதிக்கப்பட்டுள்ளது என்றால் அதன் பின்னால் பல காரணங்கள் உள்ளன. உதாரணமாக உயர் இரத்த அழுத்தம், உயர் இரத்த சர்க்கரை, kidney யில் கல் அல்லது 4 பாகங்கள் உள்ளதாக இருக்கலாம், அல்லது PKD அதாவது பாலிசிஸ்டிக் kidney நோய் போன்றவை. உங்கள் kidney வேலை செய்ய முடியாத போது kidney யின் வேலை என்னவென்றால் உடலில் உள்ள அனைத்து கழிவுப் பொருட்கள் மற்றும் அதிக நீரை சிறுநீரின் மூலம் வெளியேற்றுவது. அதாவது kidney வடிகட்டி வேலை செய்கிறது, மேலும் ஹார்மோன்களின் உற்பத்தி செய்கிறது, எங்கள் பிபியை ஒழுங்குபடுத்துகிறது, எங்கள் இரத்தத்தில் பிஎஸ்ஐ சமநிலைப்படுத்துகிறது. ஆனால் எங்கள் kidney வேலை செய்ய முடியாத போது எங்கள் அனைத்து எலக்ட்ரோலைட்டுகளும் சமநிலையை இழக்கின்றன. இதனால் எங்கள் அறிக்கைகளில் என்ன தெரிகிறது என்றால் எங்கள் கிரெட்டினின் அதிகரிக்கிறது, எங்கள் இரத்த யூரியா கூட அதிகரிக்கிறது, மேலும் பொட்டாசியம் மற்றும் பாஸ்பரஸ் அளவுகள் கூட அதிகரிக்கின்றன. பழங்கள் பற்றி பேசும்போது kidney நோயாளிகளுக்கு பொட்டாசியம் உள்ள பழங்களை உண்ணக்கூடாது என்று அடிக்கடி கூறப்படுகிறது. பொட்டாசியம் அதிகரிக்கும் நோயாளிகள் உங்கள் இதயத்திற்கு நேரடியாக தாக்கம் செய்கின்றன, ஏனெனில் உங்கள் இதயம் மசாஜ் தசைகளால் ஆனது. பொட்டாசியம் அதிகரிக்கும் போது இதயத்திடமிருந்து தாக்கம் ஏற்படும் அபாயம் அதிகரிக்கிறது. எனவே நீங்கள் பொட்டாசியம் அளவு குறைவாக உள்ள பழங்களை உண்ண வேண்டும். மேலும் உங்கள் செரிமானத்தை மேம்படுத்தும் நார்ச்சத்து உள்ள பழங்களை உண்ண வேண்டும். இது உங்கள் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். எப்படி நீரிழிவு மற்றும் நீரிழிவு இல்லாத நோயாளிகள் எவ்வாறு உண்ணக்கூடிய பழங்கள் உள்ளன என்பதை பார்க்கலாம். நீங்கள் kidney பில்டர் நோயாளியாக இருந்தால் நீங்கள் ஆப்பிள், பப்பாளி, அமிர்தம் மற்றும் ஜாமுன் ஆகியவற்றை பயன்படுத்தலாம்.
ஆப்பிளில் என்ன உள்ளது? இது ஆன்டி ஆக்சிடென்ட்கள், உங்கள் kidney க்கு ஏற்பட்ட அழுத்தத்தை குறைக்கும் பண்புகள் உள்ளன. உங்கள் ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிறது. நீங்கள் பப்பாளி சாப்பிடினால் இது உங்கள் செரிமானத்தை மேம்படுத்தி உங்கள் குடலின் செயல்பாட்டை மேம்படுத்தும். உங்கள் குடல் மேம்பட்டால் kidney யின் மீது உள்ள அழுத்தம் குறையும். உங்கள் அதிகரிக்கும் ஆர்வத்தில் பெரிய மாற்றம் காணலாம். நீங்கள் ஜாமுன் மற்றும் அமிர்தம் ஆகியவற்றையும் சாப்பிடலாம். இப்போது நீங்கள் நீரிழிவு நோயாளியாக இருந்தால் நீங்கள் உண்ணும் பழங்களின் அளவை கவனிக்க வேண்டும். அதாவது நீரிழிவு நோயாளியாக இருந்தால் நீங்கள் 150 கிராமுக்கும் மேல் பழங்களை உண்ணக்கூடாது, அதிகமாக உண்ணக்கூடாது. எனவே நீங்கள் எவ்வளவு kidney பில்டர் நோயாளிகள் எவ்வாறு எளிதாக பழங்களை உண்ணலாம் என்பதை புரிந்து கொண்டீர்கள் என்று நான் நம்புகிறேன். இன்றைய வீடியோவில் அவ்வளவுதான். அப்பிறகு நான் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். அப்போது வரை நன்றி.